அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி MM சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய முகுந்தன் முரளி சிஸ்டம் என்ற ஒரு சிஸ்டம் ரொம்ப கஷ்டம், அது தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கிறது. அந்த சிஸ்டத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். பல சிஸ்டங்கள் தமிழக ஜோதிட உலகில் இன்றைக்கு நிலவி வருகிறது. ஏதோ பாரம்பரிய முறையில் குறை இருந்த மாதிரியும் அதில் பலன் சொல்ல முடியாது, எங்களுடைய சிஸ்டத்தில் தான் பலன் சொல்ல முடியும் என்று ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி அந்த பிராண்டின் மூலமாக துல்லியமான பலன்களை சொல்ல முடியும் என்ற ஒரு பிரபகண்டாவை ஏற்படுத்தி தமிழக ஜோதிட உலகத்தில் சீட்டிங், ஏமாற்று வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பல்வேறு ஜோதிட விஷயங்களை பற்றி இன்றைக்கு யூடியூப் தளங்களில் வரக்கூடிய சேனல்களை பற்றியும் நான் தொடர்ச்சியாக வீடியோக்களை விழிப்புணர்வுக்காக பதிவேற்றம் செய்து வருகிறேன். எனவே இது யாரையும் பற்றிய தனிப்பட்ட பொறாமைகளோ வேறு எதுவும் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய சாராம்சம் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் பாரம்பரியத்திலிருந்து புதிதாக ஒரு சிஸ்டம் என்று சொல்வதற்கான முகாந்திரம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சிஸ்டமாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு MM சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய முகுந்தன் முரளி சிஸ்டம், அதான் அவர் பேரையே அவருடைய சிஸ்டத்துக்கு இதெல்லாம் கேபியிலேருந்து ஆரம்பிக்குது பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிஸ்டத்தை உருவாக்கி மக்களை குழப்பத்தில் ஆழ்த்துகிறது தான் மிச்சம். இதில் நிறைய காப்பி கேட் வேலைகள்லாம் வேறு இருக்குது. என்ன, அடுத்தவர்களுடைய நம்முடைய பாரம்பரிய முறையிலேயே இருக்கக்கூடிய ஜோதிடத்தை எல்லாம் காப்பி அடித்து தன்னுடைய பெயரை வைத்து கொள்ளக்கூடிய அந்த திருட்டுத்தனம், அதைத்தான் நான் இங்கே குறிப்பிடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், யாருக்கும் தெரியாது என்று ஒரு விஷயத்தை பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு போனதாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள், தமிழ்நாட்டில் ஜோதிட சக்கரவர்த்திகள் எல்லாம் பெருகி போயிருக்கிறார்கள். ஜோதிடத்தை கற்றுத் தெளிய வேண்டும் என்ற ஆர்வமுடையவர்களுக்கு தவறான வழிகாட்டுதல்களை இவர்கள் கூறிக்கொண்டு தான் பெரிய ஞானியைப் போலவும் காவி உடையை உடுத்தி கொண்டு இந்து சமய புனித சின்னங்களை அணிந்து கொண்டு இந்த நம்பிக்கை உடையவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். எனக்கும் என்னுடைய மதத்தின் பேரில் நம்பிக்கை உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம்னா இது இவருடைய கூற்று அப்படிங்கிறத சொல்லணும். அதுதான் நேர்மை, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு ரூல், ராசி திருஷ்டி என்று சொல்கிறோம், அது ஜெய்மினியினுடைய சிஸ்டம் என்று சொல்லணும். இது என்னுடைய சிஸ்டம்னு சொல்லக்கூடாது.
ஸோ அந்த தார்மீக ஒழுக்கம் என்பது ஜோதிடர்களிடத்தில் இன்றைக்கு தமிழகத்தில் இல்லை. புதிய தன்னுடைய பெயரில் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி கொண்டு அதை வைத்து மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட பிழைப்புவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஜோதிட பிழைப்புவாதம். இப்படியெல்லாம் பிழைத்து இந்த உலகத்தில் வயிற்றை கழுவ வேண்டிய நிர்பந்தத்தில் ஜோதிடர்கள் வருவதற்கான அவசியம் என்ன? பேராசை. ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிவிட வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், எல்லாரையும் வளைத்து போட வேண்டும், மார்க்கெட் பண்ண வேண்டும், மல்டி லெவலில் மார்க்கெட் பண்ணி அதன் மூலமாக பெரும் கோடீஸ்வரனாக மாறிவிட வேண்டும் என்ற மிகப்பெரிய பேராசை தான் இதற்கெல்லாம் காரணம். வேற எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் இவர்கள் எதையுமே யூடியூபில் சொல்லிக் கொடுப்பதில்லை. அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆன்லைன் வகுப்புகளுக்கு ஆள் சேர்க்கக்கூடிய விஷய விதமாக டி மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள். எனவே ஜோதிட வியாபாரம் என்ற நிலையில் இன்றைக்கு மாறி இருக்கிறது. அது கூட பரவாயில்ல. ஆனால் அடுத்தவர்களுடைய கருத்தை தன்னுடைய கருத்தாக பயன்படுத்துவது என்பது மன்னிக்கப்பட முடியாத ஒரு குற்றம்தான். ஸோ அந்த அடிப்படையில் MM சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய முகுந்தன் முரளி சிஸ்டத்தை புரிந்து கொள்வதற்கு முன் நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஆகமி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. நானும் ரொம்ப நாளாக இந்த வீடியோவை பெண்டிங்கில் வச்சிருந்ததுக்கு காரணம், ஆகமிங்கிற முறையை பற்றி மூல நூல்களில் ஏதாவது தகவல்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத தேடி பார்க்கறதுனால தான் கொஞ்சம் டிலே. நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு எம்எம் சிஸ்டத்தை சிஸ்டத்தை பற்றி நம்ம அடுத்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது டிலே ஆனதுக்கு காரணம் இதுதான். ஆகமி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜோதிட உலகத்தில் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. தற்காலத்தில் இதை நான் பார்த்தது முதல் முதலில் திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனலில் இந்த ஆகமியை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அதாவது சிம்பிள், ஆகமினா ஒன்றும் பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. அது என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகம் தன்னுடைய நட்சத்திரத்தில் மற்ற கிரகங்களுக்கு, நவகிரகங்களில் மற்ற கிரகங்களுக்கு இடம் கொடுக்கலையோ அந்த கிரகம் ஆகமி கிரகம். இந்த ஆகமி கிரகம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ஜாதகர்களுக்கு குறையை ஏற்படுத்தும். அதை நோக்கி அதை ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கும் லைஃப்பில். அந்த பாவகத்தின் சம்பந்தமான பலன்களை அது கொடுக்காது. அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், மன வருத்தங்கள் ஜாதகர்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அந்த ஆகமி கிரகத்திற்குரிய அதிதேவதைகளை வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறது இதனுடைய அடிப்படையான தத்துவம். அதோடு மட்டுமல்ல, ஒரு முகூர்த்தம், திருமணம், குழந்தை பேறு போன்றவை எல்லாம் திருப்திகரமாக இருக்க வேண்டுமேயானால் ஆகமி கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் முகூர்த்தங்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியுது. அதோடு மட்டுமல்ல, இதை திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக யூடியூபில் பதிவு செய்திருந்தார்.
ஆனால் இதற்கான மூல நூல் ஆதாரம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்திருக்கக்கூடிய நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயங்களாக இது இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். யாருக்காவது தகவல் தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க, ஆகமிக்கு ரெஃபரன்ஸ் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னை விட என்னுடைய என்னை விட என்னுடைய நேயர்கள் மிகுந்த தரவுகளை சேகரித்து வைத்திருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் பெரியாள்னு என்றைக்குமே நினைக்க மாட்டேன். அதனால் ஆகமியை பற்றி மூல நூல்களில் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்ற செய்தி தெரியுமானால் அதை கமெண்டில் போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆகமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எம்எம் சிஸ்டத்தில் சொல்லக்கூடிய அவர் முகுந்தன் முரளி அவர்கள் தன்னுடைய எந்த வீடியோவிலும் இந்த ஆகமி என்ற டேர்மை பயன்படுத்தவே மாட்டார். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் இதை நான் சொல்கிறேன், வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நாம் எடுத்து பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாமல் இது என்னுடைய கண்டுபிடிப்பு என்று சொல்வதைத்தான் நான் வன்மையாக மறுக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆகமி என்ற ஒரு விஷயத்தை எம்எம் சிஸ்டம் எப்படி கையாள்கிறது என்று சொன்னால் டிக் அடிக்கிற சிஸ்டமாக இருக்கிறது. என்ன டிக் அடிக்கிற சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, இந்த ஆகமி தான். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகபாத சாரங்களை வைத்து ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது, அந்த நட்சத்திர சாரத்திற்கு அதிபதி யார், அந்த கிரகத்திற்கு ஒரு டிக். இப்படி ஒன்பது கிரகங்களுக்கும் டிக் அடித்து டிக் வராத கிரகம் எதுவோ அதுதான் எம்எம் சிஸ்டத்தில் முக்கியமான கிரகம். அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அந்த ஜாதகர்கள் குறைவாக அனுபவிப்பார்கள் அல்லது அனுபவிக்கவே மாட்டார்கள். அதனால் பிரச்சனைகள், மன வருத்தங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த கிரகம் கோச்சாரத்தில் எங்கு இருக்கிறது என்பதை பொறுத்து அவருடைய தற்கால மன ஓட்டங்களை கணித்து பலன் சொல்லக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாக இந்த எம்எம் சிஸ்டம் என்பதை இருக்கிறது. அதனுடைய அடிநாதம் அதான் மேட்டர், அதில் வேற ஒன்றும் மேட்டர் கிடையாது. இதில் முக்கியமான விஷயமா அவர் அடிஷ்னலாக சொல்லக்கூடியது, வரக்கூடியவர்களுக்கு பாசிட்டிவான பலன்களை சொல்வதா அல்லது நெகட்டிவான பலன்களை சொல்வதா என்பதை லக்னம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் அவர்கள் நெகட்டிவான பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு முதல்ல நெகட்டிவான பலன்களை சொல்லுங்க, அப்போ தான் அவங்களை ஒத்துக்குவாங்க. அதே போல் லக்னாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்குமேயானால் பாசிட்டிவான பலன்களை சொல்லுங்கள், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான சில உருட்டல்கள்லாம் அவர் சொல்கிறார். அதே போல் எந்த பாவத்தினுடைய அதிபதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லையோ அந்த பாவகம் என்பது அவர்களுக்கு பிரச்சனைக்குரிய பாவகமாக இருக்கும். உதாரணமாக பத்தாம் பாவக அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை, அந்த கிரகம் ஆகமியாக வருமானால் அவருடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர் திருப்தி இல்லாத நிலையில் இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கான அதிதேவதைகளை அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்றோ அல்லது திதியன்றோ வழிபடும் பொழுது அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பலன்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது.
இது என்ன அப்படின்னு சொன்னால், பேசிக்காக நட்சத்திர ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான். இதில் உல்டாவாக என்ன சொல்கிறார் இவர், டிக்கு டிக் அடிக்கக்கூடிய ஜோதிடம் அப்படின்னு சொல்லி பேரை மாற்றுகிறார். அதே சமயம் ஆகமி என்ற வார்த்தையை பயன்படுத்துவது கிடையாது. இது ரெண்டையும் தன்னுடைய எங்கேருந்தோ அதை காப்பி பேஸ்ட் பண்ணி இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகத்திலிருந்து இந்த செய்தியை சேகரித்து இதற்கு MM சிஸ்டம் என்று தன்னுடைய பெயரை முன்மொழிந்து அந்த சிஸ்டத்திற்கு பெயராக வைத்திருக்கிறார். இது ஒன்றுமில்லை, நட்சத்திர அடிப்படையிலான ஜோதிடம், கேபி ஜோதிடத்தினுடைய ஒரு தாக்கம். அதை நேரடியாக பயன்படுத்தினால் ஆட்கள் வரமாட்டார்கள் என்பதற்காக இப்படி ஒரு பெயர் பிராண்டை குறிப்பிட்டு அதை ஒரு சிஸ்டமாக பயன்படுத்துகிறார்கள். இப்போது கேபி சிஸ்டத்தினுடைய முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஸ்டார் லார்டு தியரி அப்படிங்கிறது கேபியில் முக்கியமான ஒரு விஷயம். சிக்னி பாவா சிக்னிஃபிகேட்டர்ஸ் அப்படிங்கிறது கேபியில் ஒரு முக்கியமான பார்ட்டு. எந்த ஒரு கிரகமும் அது என்ன விதி, கேபியினுடைய விதி என்ன சொல்கிறது என்றால், எந்த ஒரு கிரகமும் தான் நிற்கக்கூடிய நட்சத்திராதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தை தான் இயக்கும் அப்படின்னு கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்வார்கள். அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய அந்த பாவத்தில் ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவ பலன்களை கொடுக்கும். அந்த பாவகம் சுபமான சுப பலன்களை தரக்கூடிய பாவகமாக இருந்தால் அது நற்பலன்களை தரும், இல்லை என்றால் அது தீமையான பலன்களை தரும் அப்படிங்கிறது தான் நட்சத்திர ஜோதிடத்தினுடைய அடிப்படையான சித்தாந்தம். இப்போ ஒரு ஒரு கிரகம் இருக்கக்கூடிய பாவகத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது, அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னாலும் அந்த கிரகம் இருக்க ஆகமியாக இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் நடைபெறாமல் போய்விடுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் குறைந்த அளவில் நடக்கும். ஏனென்று சொன்னால் சிக்னிஃபிகேட்டர்ஸ் அதிகமாக பாவகங்களை குறிகாட்டணும். அதை தான் சிம்பிளாக என்ன சொல்கிறோம், ஒரு பாவகத்தை ஒரு கிரகம் இயக்குகிறது அப்படிங்கிறது தான் அடிப்படையான விஷயம். எந்த பாவகத்தில் கிரகம் இருக்கிறதோ அந்த பாவகம் அதிகமாக இயங்கக்கூடியதாக இருக்குது. அதான் ஆக்டிவேஷன் டெக்னிக் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆக்டிவேஷனாக நம்ம பண்ண முடியாது. அந்த ஆக்டிவேஷன் டெக்னிக் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த பாவகம் செயல்படும். அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருக்குமானால் அகைன் கேபி சிஸ்டம் படி அந்த கிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி அந்த பாவகத்தை செயல்படுத்துவார். அப்போ தனஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் வேறொரு கிரகம் இருந்து அந்த வேறொரு கிரகத்தினுடைய தசையோ புக்தியோ நடக்குமானால் ரெண்டாம் பாவகம் ஆக்டிவேட் ஆகும், பணம் வரும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய பேசிக்கான கான்செப்ட். கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய கான்செப்ட் ஸ்டார் லார்டு தியரி.
இந்த ஸ்டார் லார்டு தியரி, ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் இப்போ பிளாங்கா ஒரு பாவகம் இருக்குது அப்படின்னா அது அதிகமாக ஆக்டிவேட் ஆகாது. ஆனால் அந்த பாவக அதிபதினு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் தான் அதை ஆக்டிவேட் பண்ணுவார். ஸோ அப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சில ஜோதிட நட்சத்திர சார ஜோதிட அடிப்படையை பாரம்பரிய முறை ஜோதிடத்தோடு இணைத்து சொல்லிட்டு போனால் அது பிரச்சனை இல்லை. இது கேபி சிஸ்டம், இது நட்சத்திர சார ஜோதிடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்தது. ஆனால் ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு ஒரு பேரை வச்சு இது நான் கண்டுபிடிச்ச சிஸ்டம், இது MM சிஸ்டம் என்று சொல்லி இவர் செயல்படுவது தான் இங்கே காம்ப்ளிகேஷன், இங்கே பிரச்சனைக்கு அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. எனவே MM சிஸ்டம் என்பது ஒன்றுமில்லை, இது ஆகமி கிரகம் என்ற அடிப்படையை, என்ற ஜோதிட விஷயத்தை அடிப்படையாக கொண்டது. இதை பல்வேறு ஜோதிட அறிஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப் ஜோதிடர்கள் கூட இந்த ஆகமியை பயன்படுத்தி பலன்கள் சொல்லி வருகிறார்கள். அந்த ஆகமியை இவர் தன்னுடைய MM சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த சிஸ்டத்திற்கு அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆகமி என்கிற அந்த டேர்ம் யூஸ் பண்ணாமல் டிக் அடிக்கக்கூடிய ஜோதிடம் என்று சொல்லி செய்வது என்பது கருத்து திருட்டை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எனவே இதை நாம் ஏற்றுக்கொள்வதிலும் ஏற்றுக்கொள்ளாததிலும் நடக்கிறதா நடக்கவில்லையா என்பதெல்லாம் மற்றொரு விஷயம். ஆனால் இது அடுத்தவர்களுடைய ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு கருத்தை தன்னுடைய பெயரில் முன்மொழிவது என்பது இது அயோக்கியத்தனம் என்பது தான் பச்சையாக சொல்லணும்னா. ஸோ இதே போல் நட்சத்திர ஜோதிடம் என்ற ஒரு விஷயத்தை தன்னுடைய சிஸ்டத்திற்கு அடிப்படையாக வைத்துக்கொண்டு இது தன்னுடைய கண்டுபிடிப்பு என்று வெளிப்படுத்தி அதன் மூலமாக மாணவர்களை திரட்டி இது நான் கண்டுபிடித்தது என்று சொல்லிக்கொள்வதெல்லாம் மிகுந்த சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயம். இது யாருக்கும் தெரியாது என்று செய்து கொண்டிருந்தால் ஒரு நாள் இது காலம் வெளிப்படுத்தும். அந்த காலம் இந்த காலம் அதை நான் வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான் விஷயம். ஸோ போகிற வர்றவங்களுக்கெல்லாம் விழா எடுத்து மாநாடுகள் நடத்தி கார் டிரைவர் கூட ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னார், கார் டிரைவருக்கெல்லாம் விருது கொடுக்குறாரு சார் இவர் அப்படின்னு. அதனால் போகிற வர்றவங்களுக்கு, தெருவில் போகிறவங்களுக்கு, மண்டபத்தில் லைட்டு போடுறவங்களுக்கு, மைக் செட்டு போடுறவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்து இதை ஒரு சிஸ்டம் என்று பண வசதியாலும் ஆட்களை திரட்டக்கூடிய அந்த திறமையாலும் மார்க்கெட்டிங் யுக்தியாலும் இந்த MM சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிராண்டை, ஒரு புது விங்கை, அஸ்ட்ராலஜி ஜோதிடத்தில் ஒரு புதிய பிரிவு, புதிய கண்டுபிடிப்பு என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய பல சிஸ்டங்களில் ஒரு சிஸ்டம் தான் இந்த MM சிஸ்டம். அது ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டம் என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இது போன்ற கருத்து திருட்டுகளை எல்லாம் நம்பி மயங்கி ஜோதிட ஆர்வலர்கள், தமிழக மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் ஏமாற வேண்டிய அவசியமில்லை அப்படிங்கிற விஷயத்தை உங்களோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தை படிக்க வேண்டும் என்றால் மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிகளை படித்தாலே ஒருவர் எளிதாக பலன் சொல் சொல்லிவிட முடியும். எனவே அதில் அதிருப்தியோ அதை காட்டிலும் தான் ஏதாவது ஒரு விஷயத்தை புதிதாக கண்டுபிடித்து விட்டோம் என்று சொல்லி கருத்து திருட்டுகளில் ஏற்ப ஈடுபட்டு தன்னுடைய பிறருடைய கருத்தை தன் கருத்தாக பெயர் மாற்றம் செய்து இன்றைக்கு ஜோதிட உலகம் வெற்றிகரமாக பண வியாபார ஜோதிடமாக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறத நான் உங்கள் முன் என்னுடைய கருத்தாக வைக்கிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.